எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ செஷனில் அடைக்கலப்பத்தில் 3 பாசுரங்களை சேவிச்சோம். இப்போ நம்ம நான்காவது பாசுரத்தை இந்த வீடியோ செஷனில் சேவிக்கலாம். அதுக்கு முன்னாடி அதை பார்க்காதவா ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போது இந்த பாசுரத்தை முதல்ல சேவிக்கிறேன், அதுக்கப்புறமா இதனுடைய அர்த்தத்தை நம்ம சேவிக்கலாம். காகம் இராக்கிதன் மன்னர் காதலி கத்திர பந்து நாகம் அரண் அயன் முதலா நாக நகரார் தமக்கும் போகமுயர் வீடு பெற பொன்னருள் செய்தமை கண்டு நாகமலை நாயகனார் நல்லடி போதடைந்தேனே. அதாவது இதில் என்ன பலன் கேட்டால், இப்போ சரணாகதி பண்ணால் என்ன பயன் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். இதை தான் சர்வ பல பிரபத்வம்னு பேர். எல்லா பலன்களும் கிடைக்கும், இதுதான் அதுதான் கிடையாது. நீ தான் அப்படின்னு நம்பிட்டா அதுக்கப்புறம் உன்னை பற்றி நீ பயப்படவே வேண்டாம், யாரை பற்றி நீ பயப்பட வேண்டாம், கடவுளே நீ தான் அப்படின்னு பண்ணிட்டாலே போதுமா. காகம், அந்த காக்காசுரன், காக்காசுரன் எப்படிப்பட்டவன்? அதாவது சீதா பிராட்டியுடைய மார்பை கொத்தி அதிலிருந்து ரத்தம் வெளியே வந்து அதனால ராமன் எழுந்து தர்ப புல்லுல தர்பையில இருக்கிற ஒரு தர்பத்தை பிரம்மாஸ்திரத்தை வேறி அந்த காக்காவை நோக்கி போட்டவன். அந்த காக்கா அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு பயந்து எல்லா இடமும் பூலோகம் விண்ணுலகம் எல்லா இடமும் போய் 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 அவாளா இவாளா எல்லார்கிட்டையும் ரட்சிக்க கேட்டது. ஆனா எல்லாரும் கையை விரிச்சிட்டா, அவன் எய்த அஸ்திரம் அவனுக்கே அடங்கும் அப்படின்ட்டா. உடனே திருப்பியும் என்ன பண்ணார்? எத்திசையும் உழன்றோடி இளைத்து விழும் காகம் போல் திருப்பி அந்த காக்காசுரன் ராமன் கிட்டேயே வந்தானா, ராமா என்னை மன்னிச்சிடுன்னுட்டு. அதனால அந்த காக்காக்கும் உயிர் சரணாகதி கொடுத்தான், உயிர் பிச்சை கொடுத்தான். ராக்கதன், ராக்கதன் யாரு? விபீஷணன். விபீஷணனுக்கு சரணாகதி கொடுத்தான். எதுக்காக சரணாகதி கொடுத்தான்? தன்னுடைய அண்ணன் அவங்க கிட்ட இருந்து நல்வழிப்படுத்த சொல்லி, என்னை நல்வழிப்படுத்தி இந்த ராட்சச குணத்திலிருந்து எனக்கு ஒரு வழிகாமி அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி கேட்டான். மன்னர் காதலி திரௌபதி, திரௌபதி துரியோதனுடைய அரண்மனையில மானபங்கத்துல இருக்கும் பொழுது அவளுக்கு புடவைகளா வாரி வழங்கினான். கோவிந்தா அப்படின்னு அவ கையை கூப்பும் பொழுது அவளுக்கு மானபங்கத்திலிருந்து காப்பாத்தி அவளை சரணாகதி கொடுத்தான். கத்திரபந்து, கத்திரபந்துன்ற ஒரு ராஜா, மோசமான ராஜா, எப்ப பார்த்தாலும் எல்லாரும் கொடுங்கோல் ஆட்சி. ஆனா அவனை மீறி அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு ரிஷிய ஆத்துல விழுந்த ஒரு ரிஷியை தூக்கி அவருடைய காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு அந்த ரிஷியின் மூலமாக நமோ நாராயணா என்ற மந்திரத்தை கத்துண்டு பெருமாளை சரணாகதின்னு இருந்தான். அப்படிப்பட்ட கத்திரபந்து, இதை சத்திரபந்துன்னு சொல்லுவா, தமிழ்ன்றதால கத்திரபந்து. நாகம் காளிங்கம், காளிங் என்ற நாகம் கேட்கிறதான், உயிர் பிச்சை கேட்கிறதான். ஐயோ என்னை விட்டுடு, என் மனைவியர்கள் கூட நான் எங்கேயாவது போய் நான் உயிர் வாழ்ந்துக்கிறேன், பெருமாளே சரணாகதி நீதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகம் கேட்கிறது, அந்த காளிங்க நாகம் கேட்கிறது. அதுக்கும் சரணாகதி கொடுத்தவன் அரண் சிவபெருமான். அதாவது நான்முகனுடைய ஒரு தலையை கொன்றதால பிரம்மகத்தி சோஷம் வந்துடுது. அப்போ அந்த பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து சாப விமோச்சனம் கொடுத்து சரணாகதி கொடுத்த இந்த பெருமாள். அயன் முதலா நாகநகரார் தமக்கும், பிரம்மா முதலியான நாகநகரார் தேவர்கள் அனைவருக்கும் போகமுயர் வீடு பெற. யார் யாருக்கு என்ன வேணுமோ, உனக்கு போகம் வேணுமா, உனக்கு யோகம் வேணுமா, உனக்கு வீடு வேணுமா, உனக்கு மோட்சம் வேணுமா, என்ன வேணாலும் நீ கேட்டதை கொடுப்பார் வரதர். வரதா அப்படின்னா இன்னும் என்னென்ன வர வேணும் கேளு அப்படின்னு கணக்கு போட்டு வைப்பார். ஒரு வாரம் 2 வாரம்லாம் கேட்டால் போறாதான், கேட்டுட்டே இருக்கணுமா. அதனால போகமுயர் வீடு பெற, உனக்கு போகம், உனக்கு இல்வாழ்க்கையில சுகம் வேணுமா தரேன், இல்லை உனக்கு மோட்சகதி வேணுமா அதையும் தர, உனக்கு வீடு பேரு வேணுமா தர, அது மாதிரி எந்த வரத்தை கேட்டாலும் தருவார். பொன்னருள் செய்தமை கண்டு, எனக்கு உன்னுடைய பொன்னான உன்னுடைய கண்ணான அந்த அருளை செய்தமை கண்டு நாகமலை நாயனார். நாகமலை, நாகனாலே யானைன்னு அர்த்தமா, அஸ்திகிரி, அஸ்தினாலே யானை. நாகத்துக்கு அந்த அஸ்திக்கு யானைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. அதுதான் நாகமலை நாயகனார். நாயகன் யார்? அவர் தான் hero. Hero of the Kanchipuram யாரு? அந்த அத்திவரதர் தான். நல்லடி போதடைந்தேனே, அவருடைய திருவடியை நான் சென்று அடைந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு தேசிகர் இதுல சாதிக்கிறார். காகம் இராக்கதன் மன்னர் காதலி கத்திர வந்து நாகமரன் அயன் முதலா நாக நகரார் தமக்கும் போகமுயர் வீடு பெற பொன்னருள் செய்தமை கண்டு நாகமலை நாயகனார் நல்லதி போதடைந்தேனே. இதுல என்ன சொல்றார்? எல்லா பயன்களையும் சரணாகதி மூலமா தரார். என்ன பயன்கள்? போகம், வீடு, உயர் பதவிகள், எதை நம்ம கேட்டாலும் அத்தனையும் நமக்கு கொடுக்கக்கூடியவர். அதுதான் இது சர்வ பல பிரபத்துவம்னு பேரு. அதால இந்த பாசுரங்களை முதல்ல பார்த்தோம் ஆக்கிஞ்சனியம் பேரு, ரெண்டாவது அனன்ய கதித்துவம், மூணாவது சர்வாதிகதத்துவம், நாலாவது சர்வபல பிரபத்துவம். இது அதுக்கு அடுத்த ஐந்தாவது பாசுரத்துல அது என்ன தத்துவம்ன்றதை பின்னாடி பார்க்கலாம். 5 அங்கங்களையும் பார்க்க போறோம், அது ஐந்தாவதுல பார்க்கலாம். மிக்க நன்றி, வணக்கம்.